ஏங்க வணக்கம் வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்குது பாருங்க. இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. எப்படி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இருக்குது. அதில் இந்த மனுஷனை தவிர இப்படி ஒரு மடத்தனமான தற்குறித்தனமான அடுத்தவனுக்கு பணி செஞ்சாதான், பணிவிட செஞ்சாதான், அடுத்தவனுக்கு பணி செஞ்சுதாண்டா வாழணும், உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை கட்டமைச்சு வாழ்கிற ஒரு கேடுகட்ட ஒரு உயிரினா எதுவுமே கிடையாது. இந்த மனுஷன்தான். இந்த மனுஷனை மனுஷனை வாழ வைக்க ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி உங்களை ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி எந்த ஒரு குறையும் இல்லாமல், எவங்கிட்டையும் அடிப்பணியாமல், எவங்கிட்டையும் வந்து பணி செய்யாமல், பணிவிட செய்யாமல் உங்களை வாழ வைக்க முடியும். இயற்கையில் மனிதன் எப்படி வாழ பிறந்தானோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? இந்த கரூர் சம்பவம் தான். கரூர் சம்பவம் என்னன்னா, விஜய் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து மக்கள் சந்திப்புன்னு சொல்லிட்டு ஒரு பயணம் பண்ணுறாரு. அந்த பயணத்தில் கூட்ட நெரிசலில் வந்து அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பல பேர் இன்றைக்கி வந்து முப்பத்தொம்போது பேர் இதுவரை இறந்துள்ளார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு ஊடக வாயிலாக கிடைக்கிறது. இதுக்கு காரணம் என்னடானா, எதிர்கட்சி சதியா இல்லை கூட்ட நெரிசலா, இவங்களுடைய மக்களுடைய அறியாமையில் ஏதோ விஜய்க்கு ஏதோ நாலு காலு நாலு கண்ணு நாலு மூக்கு இருக்கிற மாதிரி, ஏதோ பார்க்காத ஒரு மனுஷனை பார்க்குற மாதிரி, ஏதோ அரிய வகை உயிரினத்தை பார்க்குற மாதிரி கிளம்பி போய் கூட்டத்தில் சோறு தண்ணி இல்லாமல் சாகிற இவனுங்களை என்னத்தை சொல்கிறது? அது ஒரு பக்கம் இருந்தாலும் நல்லா ஒன்று கேட்டுக்கங்க, நீங்கள் தற்குறித்தனமாக இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி மரணம் கிடையாது. பல வகையான தற்குறித்தனமான வழியில், பல பல வகையான தற்குறித்தனமான முயற்சியில் நீங்கள் தற்குறித்தனமாக வாழ்ந்து சாகிறத யாராலுமே தடுக்க முடியாது. எந்த அரசியல் தலைவராலும் தடுக்க முடியாது, நீங்களாக சிந்திக்கிற வரைக்கும். அதாவது நீங்கள் யார்ரா, அந்த உடம்பு முழுக்க வந்து நீங்கள் கிடையவே கிடையாது. இந்த உடம்புல பல கோடி அணுவால் ஆன இந்த உடம்புல நீன்றது யார்? ஒரே ஒரு அணுதான். அதுதான் விந்துவாக வந்த அணு. அந்த விந்துவாக வந்த அணுக்கு மேலே கருமுட்டை பல அணுக்களால் உருவாகி உன்னுடைய தாயிலிருந்து பல அணுக்கள் சென்று உடலாக மாறி நீ சாப்பிட்ட சாப்பாட்டிலிருந்து உணவுலிருந்து உணவிலிருந்து பல அணுக்கள் உள்ளே சென்று அது உடலாக பெருத்து நிற்குதுடா. நீன்றதே இந்த உடம்புல ஒரு அணு. அதை உணருங்கடா ஃபஸ்ட்டு. டே, நீங்கள் யாருன்னு உணருங்கடா. அப்புறம் உங்கள் தலைமை யார், நீ யாருக்கு தொண்டை, உனக்கு யார் தளபதி அப்படின்ற எல்லா.